அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அப்ப இந்த குப்பாவினுடைய குப்பாக்குள்ளே தான் ரசூல்லாவினுடைய அந்த மக்பரத்து ஷரீஃப் இருக்குன்னு சொல்லியிருப்போம். மேலே ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இருக்குல்ல, இதுக்கு தான் சொல்லுவாங்க.
காலத்துக்கு பிறகு ஆயிஷா
ரசூல்லாவுடைய வஃபாத்துக்கு பிறகு அப்போ மதீனாவில் வந்து சரியான அந்த பஞ்சம் ஏற்பட்டுச்சு.
ஆயிஷா
அந்த மாதிரி மழை இல்லாத அந்த காலம் ஏற்பட்ட போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்டையுமே மக்கள் எல்லாரும் சொன்னபோது நபியினுடைய அந்த மக்பராவை திறந்து வைங்க ஒரு பகுதியை, ஒரு சில பகுதியை அப்படின்னு சொன்னபோது தான் இந்த இது என்ன செஞ்சாங்க, துளையிட்டு வச்சாங்க. அந்த ரசூலினுடைய அந்த மக்பராவை பார்த்த இதுலேயே வந்து மேகம் வந்து கண்ணீர் வடித்து மழையாக பொழிந்தது அப்படின்னு வரலாறு சொல்லுவாங்க. அதனுடைய தடம்தான் அந்த அடையாளம். நபியின் மீது மேகம் கூட அதிகமாக பாசம் வைத்ததுன்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
எனவே அவைகளை அவைகளைப் போல நாமும் பாசம் பாசம் வைப்போம், நபியோடு நபியோடு சுவனத்தில் இருப்போம்.